சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடித்திங்கள் பன்னிரெண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி வரை இரவு பதினொன்றரை மணி வரை அஸ்வதி விண்மீன் மாலை நாலு மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி பன்னிரெண்டாவது திருக்குறள். உரிநட்டு அறின்னொரு முப்பிலார் என்மை பெரினும் இழப்பினும் என். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. பீதி போக்கவன வினையை விட்டுவன ஓதியோர்க்ககப்படா பொருளை ஓர்விப்பன தீதில் தேவன்குடி தேவர் தேவைதிய ஆதி அந்தமிழா அடிகள் வேடங்களே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மத்தம் மதயானையின் வெண்மருப்புந்தி முத்தம் கொணண்டெச்சியோர் வெண்ணை வடவால் பத்தர்வயின்றேத்திப் பரவும் துறையூர் அத்தா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. நாவலம் பெரும் தீவினில் வாழ்பவர் மேவி வந்து வணங்கி வினையொடு பாபமாயின பற்றருவித்திடும் தேவரோள் திருநாகேச்சரவரே. திருமூலர் உருத்திரபசுபதியார், கைலை குருமணி, வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள், வடுக நம்பிகள், காலங்கிநாத சித்தர், துறைசை நமசிவாயமூர்த்திகள், பெருவளநல்லூர் நந்தியடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு நள்ளாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வினி விண்மீன் முதலாம் திருமுறை. மரிதிரை படுகடல் விடமடைமிடறினர் எரிதிரை கரை பொறுமிடை மருதெனும் அவர் செரிதிரை நரையொடு செலவிலர் உலகினில் விரிதிரை வெறுமுடல் பெருகுவதரிதே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பரொடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் முப்பத்தி ரெண்டு. ஒன்றும் நம் செயல் இல்லை நெஞ்சே இவனோர் மயலதனாலே சென்று சென்று வெம்பவக்கடல் மூழ்கினம் செரிமயல் ஏது என்ன நன்று நீ வினாவினை இருவினையையும் நான் செய்தேன் எனும் மானம் என்று அறிந்திடு ஈது ஒன்றையும் மாற்றினை எனின் உனக்கு இணை ஆரே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. துணிவுடன் ஐம்பொலத் தொல்லை போக்கி பிணிமனத் துயர்தரும் பேதமை வாழ்வால் தினியுலகியல் தீந்திடத் தீப நூல்தனை அணியன அருளிய அண்ணலே போற்றி என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.